ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எறா தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. அதுக்கு என்னெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோன்றதை முதல்ல பார்த்துடலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சிக்கணும். ஒரு 10 பச்சை மிளகா, சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கு. இது ஆயிலில் வேக வேக நல்லா சுருண்டு வந்துடும். ஒரு சின்ன சின்னதாக ஒரு 4 தக்காளி பழம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, இவ்வளவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இது 1 கிலோ எறா. இது வந்து 1 கிலோ பிரான். இது வாஷ் பண்ணி நல்லா மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம தொக்கு செய்யறதுக்கு தயார் பண்ணிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இருக்கோம். ஃபர்ஸ்ட் இதை வந்து கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிடலாம். தாளிச்சிட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தொக்கு பண்ணிடலாம். இந்த எறா தொக்கு செய்யறதுக்கு 3 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஐயா, இந்த கருவேப்பிலை
பச்சை மிளகாங்க
அந்த தட்டில் மூடி வச்சிருக்கேன்.
அதோட சேர்த்து தக்காளி அரைச்சிட்டு வேண்டியது.
ஃபர்ஸ்ட் கடுகு உளுந்து போடவா? எண்ணெய் காஞ்சிருக்குமா? காஞ்சிருக்காது இன்னும்.
சொல்லி தக்காளி இந்த விட்டாதா?
எதை வேணாம், அது அப்படியே வெந்துடும். கொஞ்சம் பச்சை மிளகா அப்படியே சுருண்டு போயிடும். இப்போ போடலாமா? எண்ணெய் காஞ்சிருக்குமா?
இதுதான் என்னோட
அது வாசனைக்கு தான், சோம்பு கொஞ்சம் வாசனைக்கு தான். ஃபர்ஸ்ட் கடுகு உளுந்து, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு. ஐயா வெங்காயம் போடு ஐயா. இப்போ வெங்காயம் போடுறோம். இந்த எறா தொக்குக்கு தேவையான கல் ஐயா, வெங்காயம் வந்து பாதி வெந்தா போதுமா, இல்லைன்னா நல்லா ரோஸ்ட் ஆகுமா? பொன் முருளா வேகணும். இப்போ வெங்காயம் பாதி வெந்த பிறகு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு 10 பச்சை மிளகாய். தக்காளி பேஸ்ட். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை வந்து இந்த வெங்காயம் தக்காளி தொக்கில் போட்டுடலாம்.
நல்லா சொல்லுங்க. இருக்கும்
இது நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். அந்த ஆயிலே நல்லா சுருண்டு வந்துடணும். ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு ஒரு 1/4 மணி நேரம் சுருண்டு வரணும். ஆயிலே அப்படியே சுருண்டு வரணும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் மஞ்சத்தூளை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எறாவை சேர்த்துக்கலாம்.
தண்ணி. தண்ணி.
இப்போ மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
தண்ணி.
ஒரு பெரட்டு பெரட்டி இந்த எறாவிலேயே இந்த மிளகாத்தூளை போட்டு ஒரு பெரட்டு பரட்டிட்டு, அப்போ அந்த மிளகாத்தூள் வந்து நல்லா அந்த எண்ணெயோட வாசனை சேர்ந்து வருது. இப்போ நம்ம இதுக்கு எவ்வளவு தண்ணி ஊற்றணும் ஐயா? ஒரு டம்ளர் ஊற்றலாமா? இல்ல ஊத்திட்டேன், எடுத்துருங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி, இப்போ எறாவே தண்ணி விடும். இப்போ எறாவே நிறைய தண்ணி விட்டுரும், தண்ணி விட வேண்டாம். அப்படியே இந்த எறா வந்து வெந்து வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜ் போதும். நீங்க ஒருத்தர் பாருங்க.
இன்னும் கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வெந்தா போதும்.
நல்லது.
இப்போ பிரான் வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு, ரைஸ்ல போட்டு சாப்பிட்ற மாதிரி. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலைய நிறைய போட்டாச்சு. இதுவும் வந்து அதோட சேர்ந்து வெந்துடட்டும். கொத்தமல்லி இலை போட்டேன். சுருண்டுறது போதுமா பாருங்க.
சாப்பிட முடியாது. கெடாது. எப்பவுமே ஒண்ணு ஒரு வருஷம் கூட ஏற வைக்கும். மாங்காய் எடுத்து வந்து பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ புளி கொண்டாந்து பிடிச்சிருக்காங்க, எதுவும் புரோசம் இல்லாத பண்ணிருந்தா என்ன பண்ண?
இப்போ எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்தா போதும். ரைஸ்ல சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கும். தோசைக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னும் ஒரு வீடியோல நம்ம சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நைட் டிஃபனுக்கு தோசையும் இறால் தொக்கும் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.